வந்துட்டோங்க எங்கள் வீட்டுக்கு. ஊர்லேருந்து கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும். நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. உங்களுக்கு நிறைய காட்டுறேன்னு இல்லை, நிறைய காட்ட மாட்டேன். திரும்ப திரும்ப அதே காட்டுற மாதிரி என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே 2 ஜாமான் வச்சுருக்கேன், அதை மட்டும் காட்டுறேன். டன் டடடாய். பார்த்தீங்களா இது என்னென்னு? எனக்கு பனங்கிழங்கு ரொம்ப பிடிக்குங்க. யாருக்கெல்லாம் பனங்கிழங்கு பிடிக்கும்னு சொல்லுங்களேன். நிறைய வாங்கிக்கல, ஒரு 10 தான் இருக்குது. அந்த லேடி பயங்கரமாக இது இப்போது சீசனே இல்லை, அதனால பயங்கர விலைன்னு சொல்லிட்டு 150 ரூபான்னு சொல்லி கொடுத்தது. சரி, எனக்கு தான் ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா பனங்கிழங்கு? பனங்கிழங்குல 2-3 டிஷ் செய்யலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு காட்டுறேன். யாருக்கெல்லாம் பனங்கிழங்கு பிடிக்குன்னு சொல்லுங்கள். நிறைய சத்து இருக்குங்க. சின்ன வயசுலேருந்து ரொம்பவே இது சாப்பிடுவோம். அப்புறம் இதில் என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது இல்லை, மல்லிகைப்பூங்க. அப்படியே மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து கவரில் போட்டு வச்சுருக்கேன். வந்து 2 நாள் ஆச்சு ஓப்பன் பண்ணல, இப்போ தான் பார்க்குறேன். இன்னும் ஆயிருக்காது நான் நம்பிக்கையோடு பார்க்குறேன். ஏன்னா வா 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 பாருங்க மல்லிகைப்பூ, நம்ம ஊர் மல்லிகைப்பூங்க மலர்ந்துருச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு ஊர் மல்லிகைப்பூங்க. எப்படி வந்து 2-3 நாள் ஆச்சு, இப்போ தான் ஓப்பனே பண்ணினேன். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குங்க. I am very ஹாப்பிங்க. நம்ம ஊர் பூ. யாருக்கெல்லாம் மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. கோயம்புத்தூரில் இந்த ரோட் சைடில் விற்பாங்களே, வாங்கினேங்க. பயங்கர விலை சொன்னால் பரவாயில்லன்னு சொல்லி வாங்கிட்டாங்க. ஏன்னா கிடைக்காத டைமில் கிடைக்குது அப்படிங்கும்போது நான் அவங்ககிட்ட விலை பேசக்கூடாது, இதை வச்சு தான் அவங்களும் வாழ்க்கை நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோதாங்க. இது வந்து அந்த அம்மா 150 ரூபா சொல்லிச்சு, அப்புறம் கடைசியில் 130 ரூபான்னு எனக்கு கொடுத்துச்சுங்க. பரவாயில்லன்னு வாங்கிட்டேங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சென்னையில் ரொம்ப சீப்பாக முன்னாடி கிடச்சிட்ருக்கோம், நாங்கள் வாங்குவோம். இப்போ வந்து சாப்பிட்டே 1 இயர் ஆச்சு, அதனால் வாங்கிட்டேன். இதை வந்து வேக வச்சு அப்படியே சாப்பிட்லாம். வேக வச்சு அடுத்த நாள் வந்து லைட்டாக ஒரு மாதிரி காஞ்சிருக்கும். அப்போ வந்து வரமிளகா போட்டு, இது உப்பு வரமிளகா இல்லை பச்சை மிளகா உப்பு இதை போட்டு நல்லா இடித்து சாப்பிட்டா அது ஒரு தனி டேஸ்டியாக இருக்குங்க. சம்பல் மாதிரி சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டு சைடு திருநெல்வேலி நாகர்கோவில் சைடுக்காரவங்க இருப்பாங்க. அவங்க ஊருக்கு போனாங்கன்னா இதை எப்பயுமே கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கட் பண்ணி வேக வச்சு கட் பண்ணி காய வச்சுருவாங்க. அப்புறம் காய வச்சுட்டு அப்பப்போ வந்து அது அம்மியில் வச்சு தட்டி இருக்கும்போது, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது போகும்போதெல்லாம் கொடுப்பாங்க. சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் கூட செய்கிறாங்க. நான் வந்து அந்த மாதிரி காரம் தான் செய்ய போகிறேன். ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு வேக வச்சா ஒரு ஒரு நாள்லேயே நாங்கள் 2 நாள்லேயே சாப்பிட்டு முடிச்சிருவோம். இருந்தாலும் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. உங்களுக்கு அதை எப்படின்னு காட்டுறேன்.
நம்ம ஊரில் இது கிடைக்காத போது வாங்கி சாப்பிடுங்க. இதில் ரொம்ப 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 நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்மளுக்கு தெரியறதில்ல. நாட்டு காய்களுக்குள்ள பெனிஃபிட்ஸ் சாப்பிடணுங்க. பனங்கிழங்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி தோலெல்லாம் உரிச்சு இதெல்லாம் எடுத்துட்டு இப்படி நான் வேக வைக்கிறேன். பாருங்கள், பனங்கிழங்கு வேக வச்சு வச்சுட்டேங்க. நேற்றுக்கே வேக வச்சுட்டேன். பாருங்கள், ட்ரை ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இது பாதி காலியாக போச்சுங்க. எங்கள் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதெல்லாம் எடுத்துகிட்டு சாப்பிட்டே இருக்காது. பச்சையாக சாப்பிடும்போது கொஞ்சம் நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு நாள் கழித்து இதை வந்து இடித்து பச்சை மிளகா வச்சு இடித்து இஞ்சி இதை வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதை நம்ம ட்ரை பண்ணிவிட்டு வேணுங்கும் போது எடுத்து நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போயே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா மாவு மாதிரி ஆயிரும். தெரியுதா? இது ரொம்ப நல்லா இருக்குங்க. செய்யும்போது காட்டுறேன். இன்றைக்கி செய்ய மாட்டேன், இதை விட்டுட்டு நாளைக்கு தான் செய்வேன். நேற்றுக்கே வேக வச்சு எடுத்துட்டேன். இது பாதி காலி ஆயிடுச்சு. எடுத்து பத்திரப்படுத்திக்கணும். ஹஸ்பண்ட்டை சொல்லணும், இதையும் சாப்பிட்டு முடிச்சிடாதீங்கன்னு. இது நல்லா இருக்குங்க. குட்டி பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம சின்ன வயசுலலாம் அது ரொம்ப அதிகமாக சாப்பிட்ருப்போம். நாங்கள் எப்பயுமே சாப்பிடுவோம். அதை பார்த்தா எங்கேனாலும் நின்று இது வாங்கிடுவோம். பனங்கிழங்கு. பனங்கிழங்குலேயும் நிறைய சக்தி இருக்குங்க. இது நம்ம ஸ்வீட்ஸ்லாம் கூட செய்யலாம். நம்ம செய்கிறோம்ல மாவில் ஸ்வீட்ஸ்லாம் செய்கிறோம்ல, அது மாதிரி கூட அதை செய்யலாம். நல்லா பவுட்ரு மாதிரி இருக்கும் இது பண்ணால். இதில் சொன்னேன்ல, இந்த பச்சை மிளகா இதெல்லாம் வச்சு இடித்து இது பண்ணுறது, அது வந்து நம்ம மிக்சியிலலாம் போட்டால் நல்லா இருக்காது. அப்படியே அம்மியில் வச்சு இடித்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது திருநெல்வேலிக்காரவங்களுக்கெல்லாம் தெரியும். திருநெல்வேலி நாகர்கோவில் சேர்க்கிறவங்களாம் இதை செய்வாங்க. நான் அப்படி தான் சாப்பிட்டு பழகியிருக்கேன். என்கிட்ட இப்போ இங்கே நம்ம ஊர்லேயே இருந்தால் அம்மியில் வச்சு இடிச்சிடுவேன். இப்போ என்கிட்ட மிக்சி தான் இருக்குது. இதுதான் செய்ய போகிறேன். நான் நாளைக்கு நாளான்னைக்கு அந்த மாதிரி தான் செய்வேன். கொஞ்சம் இனியுமே ட்ரை ஆக விட்டுருவேன். பாருங்கள், பனங்கிழங்கு வேக வச்சு ஒரு நாள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆயிரும். இந்த ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வெயிலில் காய போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்பப்போ வேணுங்கும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து நான் வந்து 2 பச்சை மிளகா கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை வந்து ஒரு இதாக பண்ணிக்க போகிறேன். நம்ம வந்து பழைய சாதத்துக்கு சும்மா கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்குங்க. இதுதான் இப்போ செய்ய போகிறேன். இது வந்து எனக்கு இப்போ பழைய சாதத்துக்கு நான் எடுத்துக்க போகிறேன். மீதி வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோ, வேணுங்கும் போது எடுத்து செஞ்சுக்கலாங்க. இது கூட உப்பு போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இதை வந்து நம்ம அம்மியில் தான் இதை அரைக்கணும். அம்மியில் வந்து பண்ணால் ஒரு மாதிரி கொர கொரன்னு அரைச்சி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பனங்கிழங்கு சம்பலாக செஞ்சாச்சு. இது சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிட்டு பழகினவங்களுக்கு பிடிக்கும். நீ புதுசாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். சாப்பிடாதவங்க ரொம்ப நல்லாயிருக்குங்க. பழங்கிழங்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப பிடிக்கும். வரமிளகா போட்டு கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். இது பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்களேன். நல்லா இருக்குங்க. நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சுக்க போகிறாங்க.
வேணும்போது சாப்பிடலாம். பாருங்கள், பழைய சாதம், இது நேற்றுக்கு வச்ச தட்டைப்பயிர் குழம்பு, நிறைய தட்டைப்பயிராக இருக்குது பாருங்கள். தட்டைப்பயிர் குழம்பு, இது வந்து பனங்கிழங்கு சம்பல். இதாங்க இன்றைக்கி. இது பழைய சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது சும்மா வெறுமனே கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லதுங்க. பனங்கிழங்கு சாப்பிட்டு பழகுங்க. நம்ம பழைய இதெல்லாம் நம்ம விடக்கூடாது. இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களுக்கு பழக்கி விடணுங்க. பழைய சாதம் தான் நான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன் மார்னிங்.
பாருங்கள், பழைய சாதத்துக்கு சாப்பிட போகிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க இது. ஏன்னா நானே தான் வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு காட்ட முடியாது, அதனால் இப்படி காட்டுறேன். கொஞ்சம் காரமாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க, சாப்பிட்லாம். நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, அருமையாக இருக்குது.